ஓம் திரிசூலி சிவயோகினி சிவபிரணானி அகண்ட நீர் காளிபறையராயா அடியேனுக்கு வேண்டும் காரியம் அருள் செய்ய நடிக்கிடு தெய்க்கிடு சிந்தை கலக்கிடு அதன் ஜீவனை உருக்கிடு அவ்வும் சவ்வும் கிழிந்து வாக்கு வாழைவா நமா ஸ்ரீங் ரங்கு அங்கு ஓங்கு சவ்வும் மவ்வும் கிழிந்து ஸ்வாகா. ஓம் திரிசூலி சிவயோகினி ஓம் திரிசூலி சிவயோகினி சிவபரணானி அகண்ட நீர் காளிபறையராயா அடியனுக்கு வேண்டும் காரியம் அருள் செய்ய நடிக்கிடு தெய்க்கிடு சிந்தை கலக்கிடு அதன் ஜீவனை உருக்கிடு அவ்வும் சவ்வும் கிழிந்து வாக்கு வாழைவா நமா ஸ்ரீங் ரங்கு அங்கு ஓங்கு சவ்வும் மவ்வும் கிழிந்து சுவாகா. ஓம் திரிசூலி சிவயோகினி சிவபரணானி அகண்ட நீர் காளிபறையராயா அடியனுக்கு வேண்டும் காரியம் அருள் செய்ய நடிக்கிடு தெய்க்கிடு சிந்தை கலக்கிடு அதன் ஜீவனை உருக்கிடு அவ்வும் சவ்வும் கிழிந்து வாக்கு வளைவானமா ஸ்ரீங் ரங்கு அங்கு ஓங்கு சவ்வும் மவ்வும் கிழிந்து சுவாகா. ஓம் திரிசூலி சிவயோகினி சிவபரணானி அகண்ட நீர் காளிபறையராயா அடியனுக்கு வேண்டும் காரியம் அருள் செய்ய நடிக்கிடு தெய்க்கிடு சிந்தை கலக்கிடு அதன் ஜீவனை உருக்கிடு அவ்வும் சவ்வும் கிழிந்து வாக்கு வாழைவா நமா ஸ்ரீங் ரங்கு அங்கு ஓங்கு சவ்வும் மவ்வும் கிழிந்து சுவாகாம். ஓம் திரிசூலி சிவயோகினி சிவபரணானி அகண்ட நீர் காளிபறையராயா அடியனுக்கு வேண்டும் காரியம் அருள் செய்ய நடிக்கிடு தெய்க்கிடு சிந்தை கலக்கிடு அதன் ஜீவனை உருக்கிடு அவ்வும் சவ்வும் கிழிந்து வாக்கு வாழைவா நமா ஸ்ரீங் ரங்கு அங்கு ஓங்கு சவ்வும் மவ்வும் கிழிந்து சுவாகா. ஓம் திரிசூலி சிவயோகினி சிவபரணானி அகண்ட நீர் காளிபறையராயா அடியனுக்கு வேண்டும் காரியம் அருள் செய்ய நடிக்கிடு தெய்க்கிடு சிந்தை கலக்கிடு அதன் ஜீவனை உருக்கிடு அவ்வும் சவ்வும் கிழிந்து வாக்கு வாழைவா நமா ஸ்ரீ ரங்கு அங்கு ஓங்கு சவ்வும் மவ்வும் கிழிந்து சுவாகா. ஓம் திரிசூலி சிவயோகினி சிவபரணானி அகண்ட நீர் காளிபறையராயா அடியனுக்கு வேண்டும் காரியம் அருள் செய்ய நடிக்கிடு தெய்க்கிடு சிந்தை கலக்கிடு அதன் ஜீவனை உருக்கிடு அவ்வும் சவ்வும் கிழிந்து வாக்கு வாழைவா நமா ஸ்ரீங் ரங்கு அங்கு ஓங்கு சவ்வும் மவ்வும் கிழிந்து சுவாகா. ஓம் திரிசூலி சிவயோகினி சிவபரணானி அகண்ட நீர் காளிபறையராயா அடியனுக்கு வேண்டும் காரியம் அருள் செய்ய நடிக்கிடு தெய்க்கிடு சிந்தை கலக்கிடு அதன் ஜீவனை உருக்கிடு அவ்வும் சவ்வும் கிழிந்து வாக்கு வாழைவா நமா ஸ்ரீங் ரங்கு அங்கு ஓங்கு சவ்வும் மவ்வும் கிழிந்து சுவாகா. ஓம் திரிசூலி சிவயோகினி சிவபரணானி அகண்ட நீர் காளிபறையராயா அடியனுக்கு.